Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி ரொம்பவே சாஃப்டான பூரண கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவாக இருந்தால் நீங்கள் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருந்ததுங்க. தண்ணி நல்லா சூடாக இருந்தால் தாங்க நம்ம மாவில் ஊற்றி பிசையும் போது மாவும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா சூடாக இருக்குங்க. அதனால் இது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர வரைக்கும் ஆறட்டும். இதை அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு பூரணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை எடுத்திருக்கேன். இதை வந்து நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது வானலில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாங்க, ஓரளவுக்கு வறுத்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது கூடவே பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இதில் நான் சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் இதில் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்தால் போதும். பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூடி வச்சுருக்க மாவு எடுத்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போது பூரணம் ஓரளவுக்கு சூடு இருக்கும்போதே நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடலாம். பூரணத்தை பிடி கொழுக்கட்டைக்கு பிடிக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி கொஞ்சம் நீளமாகவும் கொஞ்சம் எடுத்து உருண்டைகளாகவும் பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், பூரணத்தை நான் பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ மாவை எடுத்து உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், மாவை எடுத்து இப்படி அழுத்தி பிசையும் போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உருண்டைகளாக பிடிச்சி அதை அப்படியே கப்பு மாதிரி பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கப்பு மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக மாவை மூடி நல்லா உருண்டைகளாக பண்ணிக்கலாங்க. அப்போ தான் விரிசல் இல்லாமல் வரும். பாருங்கள், இப்போ நல்லா உருண்டைகளாக பிடிச்சிட்டேன். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் வச்சிடுறேன். அடுத்து நான் ஒரு பிளாஸ்டிக் கவரில் ஒரு உருண்டையை வச்சு லேசாக இப்படி ரவுண்டாக தட்டிக்கலாம். உங்கள்கிட்ட வாழை இலை இருந்ததுன்னா அதில் எண்ணெய் தடவி இது மாதிரி ரவுண்டாக தட்டிக்கலாம். என்கிட்ட வாழை இலை இல்லை, அதனால தாங்க நான் பிளாஸ்டிக் கவரில் தட்டிக்கிறேன். ரொம்பவும் தடிசாக இல்லாமல் ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் இந்த அளவுக்கு தட்டிக்கிட்டால் போதுங்க. இப்போ இதில் ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை வச்சு அப்படியே மூடிடலாம். இப்போ இந்த கவரை எடுத்துகிட்டு ஓரங்கள்லாம் நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தி விடலாம். மாவு பிரிஞ்சு வராத மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தி விட்டுடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயும் கொழுக்கட்டைகளை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டையை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அதில் நம்ம பிடிச்சி வச்சுக்கிற கொழுக்கட்டையெல்லாம் வச்சிடலாம். மூடி போட்டு மூடி கொழுக்கட்டையை ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாங்க. ரொம்ப அதிக நேரம் வேக வச்சுன்னா கொழுக்கட்டைலாம் வெடிச்சிடும். பாருங்கள், கொழுக்கட்டைலாம் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதை ஆற வச்சு ஒரு தட்டில் எடுத்துகிட்டு வந்துடுறேன். சூப்பரான சாஃப்டான டேஸ்டியான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள், நான் இதை அப்படியே ரெண்டாக பிரித்து காட்டுறேன். இல்லை பூரணமும் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சாஃப்டான பூரண கொழுக்கட்டையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.